கிளன்சிங் பண்ணுறக்காக, க்ளீன் பண்ணுறக்காக, சுத்தம் செய்கிறக்கான
பிராண உடலுக்கு தேவையான சில முத்திரைகள், பயிற்சிகள் அது கூட சேர்ந்து நம்ம செய்ய போகிறோம்.
வேறு எந்த வேலையும் செய்யாமல் முழு நேரமாக ஒரு இடத்துல அமைதியான இடத்துல உட்காந்து கண்களை மூடி கண்களை திறந்து
இந்த பயிற்சி நம்ம நாமளாக மூச்சு இழுக்கவும் கூடாது, நாம மூச்சு விடவும் கூடாது. ஜஸ்ட் அந்த மூச்சு உள்ளே போய் வெளியே வரதை நம்ம கவனிச்சா போதுமான.
அந்த ஆறாவுடைய சக்தி எப்படி குறையுது, அதில் தடைகள் எப்படி ஏற்படுது, அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது தான் வகுப்பு.
வெளியிருந்து வரக்கூடிய காற்று அப்படிங்கிறது ஒன்று தான். ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது அது பத்தா பிரிஞ்சு 10 விதமான வேலைகள் செய்யுது.
வாழ்க வையகம். aura ஹீலிங் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நம்ம உடம்ப சுற்றி ஆறான்னு ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக உடம்பு சுற்றி இல்லை, ஆறாக்குள்ளதான் உடம்பே இருக்கு. கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல், சூட்சம உடல். ஆறா அப்படின்னா என்ன, சூட்சம உடல்னா என்ன, அது நமக்கு எப்படி சக்தி கொடுக்குது, அந்த ஆறாவுடைய சக்தி எப்படி குறையுது, அதில் தடைகள் எப்படி ஏற்படுது, அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது தான் வகுப்பு. வித்தியாசமான வகுப்பு. aura ஹீலிங் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புங்க பாதி ப்ராக்டிக்கல் பாதி தியரி இருக்கும். இந்த வகுப்பு ஒரு meditation வகுப்பு, தியான வகுப்பு. அதனால் நீங்கள் மற்ற காரியம் செஞ்சுட்டு இந்த வகுப்பை நீங்கள் பார்க்க முடியாது. கார் ஓட்டிகிட்டே இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்க முடியாது. சமையல் பண்ணிகிட்டே நீங்கள் கலந்துக்க முடியாது. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா வேறு எந்த வேலையும் செய்யாமல் முழு நேரமாக ஒரு இடத்துல அமைதியான இடத்துல உட்காந்து கண்களை மூடி கண்களை திறந்து வகுப்பு நடக்கும். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். aura ஹீலிங் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. விருப்பத்தொகை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டொனேஷன் மாதிரி, நன்கொடை மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு ஆறாவை கிளன்சிங் பண்ணுறக்காக, க்ளீன் பண்ணுறக்காக, சுத்தம் செய்கிறக்கான ஒரு சரியான வகுப்பாக இருக்கும். பல பேருடைய நோய்களுக்கும் மன உளைச்சலுக்கும் காரணம் ஆறா கெட்டு போய் கிடக்கும். அந்த ஆறாவை சரி செய்யும் தியான வகுப்பு aura ஹீலிங் meditation 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு.
பிராண உடலுக்கு தேவையான சில முத்திரைகள், பயிற்சிகள் அது கூட சேர்ந்து நம்ம செய்ய போகிறோம்.
இப்போ பிராண உணர்வுக்கு தேவையான பயிற்சி அப்படிங்கிறது முதல்ல அந்த சுவாசத்தை வந்து நம்ம கொஞ்சம் ஒழுங்குபடுத்துகிற மாதிரி, அதில் உள்ள கழிவுகள் வெளியேற்ற மாதிரியான ஒரு பயிற்சி. அதுக்கு பேர் கபால பாதை அப்படின்னு பேர். ஏன்னா வலது பக்கம் நாசியை அடைச்சிட்டு இடது பக்கமாக ஃபோர்ஸாக வேகமாக மூச்சு காற்று வெளியே வந்து விடணும். மூச்சு காற்று வெளியே எடுக்கப்புறம் திருப்பியும் உள்ள மூச்சு காற்று நம்ம இழுக்க வேண்டாம். தானாகவே அந்த தேவையான மூச்சு காற்று உள்ளே போயிடும். நம்ம மூச்சு காற்று வெளியே வர்றது மட்டும் நம்ம செய்யணும். ஒரு 20 முறை வந்து செய்யணும். வலது பக்கம் 20 முறை, அதே மாதிரி இடது பக்கம் 20 முறை. அப்புறம் ரெண்டு கை கீழே வச்சுட்டு ரெண்டு நாசி வழியாகவும் வேகமாக மூச்சு காற்று வெளியேறது. இது வந்து அந்த சுவாசத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது, ஒழுங்குபடுத்தக்கூடிய முதல் பயிற்சி. நான் ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து செய்யலாம். இது மாதிரி ஒரு 50 முறை கூட நீங்கள் செய்யலாம். அதே போல் அடுத்த பக்கமாக இடது பக்கமாக அடிச்சுட்டு வலது பக்கமாக ஃபோர்ஸாக வந்து மூச்சு காற்று வெளியே மட்டும் நம்ம செய்யணும். அடுத்து ரெண்டு கையை கீழே வச்சுட்டு ரெண்டு நாசி வழியாகவும் மூச்சு காற்று வேகமாக வெளியே மட்டும் நம்ம தள்ளணும். உள்ளே இழுக்க வேண்டியதில்லை, தானாக உள்ளே போய்க்கும். ஓகே, இப்போ நமக்கு ஓரளவுக்கு மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்தியாச்சு. அதுக்கப்புறம் ஆழமாக மூச்சு இழுத்து ஆழமாக மூச்சு விடணும். இது ஒரு 10 முறை என் கூட சேர்ந்து நீங்களும் செய்யலாம். மெல்லமாக நல்லா ஆழமாக மூச்சு இழுக்கிறேன், ஆழமாக மூச்சு விட்றேன். இது ரெண்டு பயிற்சி பார்த்துருக்கோம். மூணாவது மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது, இந்த பயிற்சி நம்ம நாமளாக மூச்சு இழுக்கவும் கூடாது, நாம மூச்சு விடவும் கூடாது. ஜஸ்ட் அந்த மூச்சு உள்ளே போய் வெளியே வர்றதை நம்ம கவனித்தா போதுமானது. இயல்பாகவே மூச்சு காற்று நாசி வழியாக உள்ளே போகும், அதே மாதிரி நாசி வழியாக வெளியே வரும். நாமளாக ஃபோர்ஸ் பண்ணி இழுக்காமல், நாமளாக ஃபோர்ஸ் பண்ணி கீழே வெளியே விடாமல் தானாக போகக்கூடிய மூச்சு காற்றை கவனிக்கிறது. இது என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, உங்களோட பிராண உடலையும் இந்த மன உடலையும் இணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து இந்த பயிற்சி அப்படிங்கிறதா இருக்கும். இது மூணாவது பயிற்சி. இது மூணுமே நம்ம ஏற்கனவே செஞ்ச பயிற்சி கூட சேர்ந்து நம்ம வந்து செய்வோம். அது கூட 2 முத்திரைகள் அப்படிங்கிறதும் நம்ம வந்து சேர்த்திக்க போகிறோம். முதல் முத்திரை அப்படிங்கிறது பிராணமுத்திரை. பிராணமுத்திரை அப்படிங்கிறது கட்டை விரல், சுண்டு விரல், மோதிர விரல் மூணோட நுனியும் ஒன்றா டச் ஆகிருக்கணும். மற்ற ரெண்டு விரல் நீட்டி இருக்கணும். இது மாதிரி ரெண்டு கை விரலையும் இந்த மாதிரி கட்டை விரல் நுனி, மோதிர விரல் நுனி, ஆள்காட்டு விரல் நுனி ரெண்டு டச் ஆகிருக்கணும், மூணு டச் ஆகிருக்கணும். மற்ற ரெண்டு விரல் நீட்டி இந்த மாதிரி தொடைப்பகுதியில் வச்சுருக்கணும். இது நம்ம வந்து அந்த பயிற்சிகள் செய்ய செய்யவே கூட இந்த முத்திரை வச்சுட்டு அந்த பயிற்சிகள் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். அதே போல் ரெண்டாவது முத்திரை அப்படிங்கிறது தசவாயு முத்திரை அப்படிங்கிறது. ஆனால் இப்போ வந்து பிராண உடலுக்குண்டான பயிற்சி செய்கிறதுனால வெளியிருந்து வரக்கூடிய காற்று அப்படிங்கிறது ஒன்று தான். ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது அது பத்தாக பிரிஞ்சு 10 விதமான வேலைகள் செய்யுது. உதாரணமாக நுரையீரலிருந்து வேலை செய்யும்போது அது பிராண காற்றாகவும், வயிற்று பகுதியிலிருந்து வேலை செய்யும்போது அது சமான காற்றாகவும், அது ஜீரணத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காற்றாகவும், அதுக்கு கீழே இறங்கி வயிற்று பகுதிகளுக்கு குடல் பகுதிகளுக்கு போகும்போது அது வந்து அபான வாயு, அதாவது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வாயுவாகவும், இல்லை உடம்பு ஃபுல்லும் வியாபித்து இயக்க வேலைகளை செய்யும் போது வியானனாகவும் உதானனாகவும் வேலை செய்யுது. அதே மாதிரி கண்ணு சிமிட்டுறக்கு, அதே மாதிரி கொட்டாவி வரக்கு, அது போல் வந்து உயிர் நீத்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு காற்று அப்படிங்கிறது வெளியாகும். தனஞ்சயன், தேவதத்தன் போன்ற காற்றுகள், இது மாதிரி மொத்தமாக ஒரு 10 விதமான காற்றுகள் நம்ம வந்து பிரித்து அறியப்படுது. அந்த காற்றுகள் எல்லாத்தையுமே வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு பயிற்சி அப்படிங்கிறது தான் இந்த தசவாயு முத்திரை அப்படிங்கிறது.
இந்த வகுப்பு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை, 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை, 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை மற்றும் 22ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் ஆரா AURA healing அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களுக்கு விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எனவே நண்பர்களே, ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள் நடத்தும் aura ஹீலிங் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.